ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 16. ஆரியன் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தான். கீழே விழுந்த அவனுடைய அலைபேசியில் இருந்து இனியாவின் இரண்டு கைகளும் நீண்டு கொண்டே வந்தது. ஆரியன் தப்பித்து அங்கிருந்து ஓட பார்த்தும் முடியவில்லை. அவனுடைய கால்கள் பசை போட்டு ஒட்டினார் போல் நகர மறுத்தது அங்கிருந்து. அவனுடைய கண்களுக்கு மிக அருகில் வந்துவிட்டன அவளுடைய இரண்டு கைகளும். பயத்திலும் அதிர்ச்சியிலும் முகத்தில் பீதியுடனும் மனதில் திகிலுடனும் தனது இரண்டு கண்களையும் நோண்டி எடுக்கப் போகிறாளே என்கிற கலவரத்தில் தன் கண்களை சுருக்கிக் கொண்டான் ஆரியன். வேண்டாம், என்னை விற்று, என்னை மன்னிச்சிடு இனியா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு என்று தன் கண்களுக்கு மிக அருகில் இருந்த அவளுடைய கைகளையே பார்த்து கொண்டு தலையை மட்டும் பின்னால் சாய்த்து கொண்டே சென்றான். அவனுடைய அந்த பயத்துடன் கூடிய புலம்பலையும் கெஞ்சலையும் ரசித்து பார்த்த இனியா பலமாகச் சிரித்தாள். இனிமே யாரையும் இப்படி செய்ய மாட்டேன் இனியா, யாரையுமே தொடமாட்டேன், என்னை விற்று, வேணாம். இன்னும் பலமாக சிரித்தாள் இனியா. மன்னிக்கணுமா? உன்னை மாதிரி மனசில் வக்ர எண்ணம் பிடிச்சவங்களுக்கு என்றைக்குமே மன்னிப்பு கிடையாது. இந்த கண்ணு ரெண்டும் உனக்கு இருந்தாதானடா நீ பொண்ணுங்களை அசிங்க அசிங்கமாக பார்ப்ப. இனிமே உன்னால் எந்த பொண்ணையும் பார்க்க முடியாது. ஏன் உன் பொண்டாட்டியை கூட உன்னால் பார்க்க முடியாதுடா. அவனுடைய இரண்டு கண்களையும் தன் கைகளால் குத்தினாள். அலறினான் ஆரியன். மேலும் மேலும் குத்தினாள். வலியால் துடித்தான். வலிக்குது, வேண்டாம், என்னை விற்று, நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன் இனியா, உன் கண்ணிலேயே படாத அளவுக்கு தூரமாக போயிடுறேன், வலி தாங்கலை எனக்கு, விடு. ஓ, வலி தாங்கலையா? இதுக்கே இப்படி சொன்னா எப்படி? இன்னும் வேலையே முடியலையே கூறிக்கொண்டே தன் கைகளை அவனுடைய கண்களுக்கு மேலிருந்து உள்ளே கொண்டு சென்றவள் அவன் அலற அலற அப்படியே அதை வளைத்து கீழ்வழியாக கைகளை கொண்டு வந்தாள். அவனுடைய இரண்டு கண்களும் அவளுடைய கைகளில் கருப்பு பளிங்கு போல் மின்னியது. அதை பார்த்தபடி இன்னும் இன்னும் அந்த வீடே அதிரும் வண்ணம் சிரித்தாள். அவன் கண்களில் இருந்து இரத்தம் பெருக்கெடுத்து வழிந்து கொண்டிருந்தது. கண்கள் இருந்த இடத்தில் வெறும் ஓட்டை மட்டுமே இருந்தது. அதில் குருதி பெருக வலியிலும் எரிச்சலிலும் துடிதுடித்தான் ஆரியன். ஆ, அம்மா, ஐயோ எரியுதே, எனக்கு கண்ணு தெரியலையே, என் கண்ணு, என் கண்ணு! அலறிக்கொண்டே படுக்கையிலிருந்து எழுந்தான் ஆரியன். என் கண்ணு, என் கண்ணு! திடீரென அங்கு இனியாவின் சிரிப்பு சத்தம் எதுவும் இன்றி அமைதியாக இருக்கவும் அலறலை நிறுத்தினான்.
கண்களை தொட்டு பார்த்தான். அது அங்கேதான் இருந்தது. ரத்தம் எதுவும் வழியவில்லை. பிறகுதான் தனக்கு இவ்வளவு நேரம் நடந்தது கனவில்தான், நிஜத்தில் இல்லை என்பதையே உணர்ந்தான். ஆனால் அவன் உடல் நடுக்கம் மட்டும் இன்னும் குறையாமல் அப்படியே இருந்தது. அதை கனவு என்பதையே நம்ப முடியவில்லை அவனால். உண்மையில் நடந்தது போலவேதான் அவனுக்கு தோன்றியது. கண்களை அவள் தோண்டும் போது உணர்ந்த அந்த வலி அவனால் இப்போதும் உணர முடிந்தது. அந்த வலி பொய்யில்லை. வேகமாக ஓடிப்போய் கண்ணாடியில் பார்த்து கொண்டான். கண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் அப்படியே தான் இருந்தது. அப்படின்னா நடந்தது எல்லாம் கனவு தானா? ஆனால் எனக்கு இப்போ கூட இன்னும் கூட வலிக்கிற மாதிரி இருக்கே. மீண்டும் சென்று படுக்கையில் அமர்ந்து கொண்டான். மணியை பார்த்தான். இரவு 9:30 காட்டியது. இந்த நேரத்தில் நான் எப்படி தூங்கினேன்? அதுவும் இப்படி ஒரு பயங்கரமான கனவு வர்ற அளவுக்கு அப்படி எப்படி தூங்கியிருப்பேன்? அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தான் வீட்டிற்கு வந்த பிறகு என்ன செய்தோம் என்று வரிசையாக நினைத்து பார்க்க ஆரம்பித்தான். எப்பவும் போல சாயந்தரம் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு ஃபோனை கையில் எடுத்துட்டு உட்கார்ந்தேன். அப்போ தானே இதெல்லாம் நடந்துச்சு. அப்போ நடக்கலைன்னா வேற எப்போ நடந்தது? என்னாச்சு? இங்கே எப்படி வந்தேனா? எவ்வளவு யோசித்தும் நினைவில் வரவே இல்லை அவனுக்கு. ஒருவேளை அப்படியே தூங்கிட்டேனா? ஆனால் நான் முன்னாடி ஹாலில் தானே உட்காந்துருந்தேன். அப்படியே படுத்திருந்தாலும் அங்கே தானே படுத்திருக்கணும்னா? யோசிக்க யோசிக்க அவனுக்கு குழப்பம்தான் மிஞ்சியது. சரி, ஒருவேளை ஃபோன் பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்து படுத்து தூங்கிட்டேனோ என்னவோ. ஆமாம், அப்படி தான் நடந்திருக்கும் என்று தன்னை தானே சமாதானம் செய்து கொண்டான். அப்பப்பா, என்ன ஒரு பயங்கரம்! தலையை உலுக்கி கொண்டான். அப்போதுதான் அவனுக்கு தான் இன்னும் இரவு உணவை கூட உண்ணவில்லை என்றே ஞாபகம் வந்தது. அவனுக்கு அப்போது இருந்த மனநிலையில் எதுவும் செய்து சாப்பிட மனமின்றி ஃப்ரிட்ஜில் இருந்து பிரெட் ஜாம் எடுத்து வந்து சாப்பிட்டு முடித்தான். அன்று ரேஷ்மிக்கு ஃபோன் செய்து பேச வேண்டும் என்று நினைத்திருந்தவன் அதற்கும் மனமில்லாமல் போக மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று படுக்கையில் சென்று விழுந்தான். அவனுக்கு கையில் அலைபேசியை எடுத்து பார்ப்பதற்கு கூட பயமாக இருந்தது. சரி, கண்களை மூடி தூங்கலாம் என்று நினைத்தவனுக்கு கண்களை மூடியதும் மனதில் பயம் தொற்றிக் கொண்டது. தூங்கினால் எங்கே அந்த கனவு மீண்டும் வந்துவிடுமோ என்று பயத்திலேயே இரவு முழுவதும் கொட்ட கொட்ட முழித்து கொண்டு படுத்திருந்தான். பிறகு எப்போது தூங்கினான், இல்லை தூங்கினானா இல்லையா என்பது கூட அவனுக்கு தெரியாமல் அன்றிரவு அவனுக்கு சிவராத்திரியாகவே கழிந்தது. அந்த ஒரு இரவு மட்டுமல்ல, இனி வரும் ஒவ்வொரு இரவும் அவனுக்கு சிவராத்திரி தான் என்று அவன் அப்போது அறிந்திருக்கவில்லை. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையன்று காலையில் ஆரியனுக்கு சூர்யாவிடம் இருந்து அழைப்பு வந்தது. இந்த அழைப்பை சற்றும் எதிர்பாராத ஆரியன் வேக வேகமாய் அலைபேசியை எடுத்து அழைப்பை ஏற்று காதில் வைத்து கொண்டான். ஹலோ ஹலோ ஆரியன், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சூர்யா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா ரேஷ்மிலாம் எப்படி இருக்காங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம் ஆரியன். ஒரு முக்கியமான விஷயத்துக்காக உங்களுக்கு இப்போ கால் பண்ணேன். சொல்லுங்கள் சூர்யா. இன்னைக்கு ஈவினிங் இளங்கோவும் அவங்க மிஸ்ஸஸும் வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அப்படியே நீங்களும் வாங்களேன். உங்களை இன்வைட் பண்ணுறதுக்கு தான் நான் கால் பண்ணேன். ஓ அப்படியா, ஷியர் சூர்யா, கண்டிப்பாக வர்றேன். அன்று மாலை அனைவரும் சூர்யா வீட்டில் கூடினார்கள். ஆரியனின் அக்காவும் மாமாவும் 4 மாதங்கள் கழித்து இந்தியா வருவதாகவும் அப்போது நிச்சயதார்த்தம் செய்து திருமணத்தையும் முடிக்கலாம் என்றும் அவர்கள் கூறியதாக இளங்கோ கார்த்திகாவிடம் கூறினான். அப்போ தேதி எப்போ குறிக்கலாம்பா இளங்கோ என்று கேட்டார் கார்த்திகா. அவங்க அங்கேருந்து கிளம்புற தேதியை இன்னும் ஒரு வாரத்தில் சொல்கிறதா சொல்லியிருக்காங்கம்மா. நாம் அதுக்கப்புறமா தேதியை உடனே குறிக்க வேண்டியதுதான் என்று இளங்கோ பதில் கூறவும் அனைவருக்கும் திருப்தியாக இருந்தது. ஆரியனும் ரேஷ்மியும் அமைதியாகவே இருந்தனர். இளங்கோதான் ஆரியனின் மனதை படித்தவனாய், ஆர்யா, நீ ரேஷ்மி கிட்ட தனியாக பேசணும்னா போய் பேசிட்டு வா என்று கூறினான். என்ன சூர்யா, ஓகே தானே என்று சூர்யாவிடமும் கேட்டான் இளங்கோ. ஓகேடா, நோ ப்ராப்ளம், போய் பேசிட்டு வரட்டும் என்று தன் அம்மாவை பார்த்தான். ரேஷ்மி, மாப்பிள்ளையை உள்ளே கூட்டிட்டு போம்மா என்று மகளிடம் உத்தரவு கொடுத்தார் கார்த்திகா. இருவரும் எழுந்து உள்ளே சென்றனர். தன் அறைக்கு அழைத்துச் சென்றாள் ரேஷ்மி. உள்ளே சென்றதும் உட்காருங்க என்று உபசரித்து அமர வைத்தாள். ரேஷ்மி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா கேட்டான் ஆரியன். ம். அவளும் வெட்கத்துடன் தலையசைத்தாள். நீ ரொம்ப அழகா இருக்க ரேஷ்மி, உன் பேரும் ரொம்ப அழகா இருக்கு என்றவாறே அவளை ஆசையுடன் பார்த்தான். ரேஷ்மிக்குள் இருந்த இனியா கோபத்தின் உச்சியில் இருந்தாள். ஓ, அழகா இருக்காளாடா, ரொம்ப பிடிச்சிருக்கா, இப்ப பாரு பிடிச்சிருக்கான்னு என்று கேட்டவாறு அவனை நிமிர்ந்து பார்த்தாள். இப்போது அங்கு ரேஷ்மியின் முகத்துக்கு பதிலாக இனியாவின் முகம், அதிலும் மிகவும் பயங்கரமாக தெரிந்தது அவனுக்கு. அவளுடைய நாக்கு வெளியே தள்ளியிருக்க, கண்கள் வெளியே தெரித்துவிடும் நிலையில் இருந்த இனியாவின் அந்த பயங்கரமான முகத்தை கண்டவுடன் பயத்தில் கதிகலங்கி போய்விட்டான் ஆரியன். உடல் முழுவதும் வியர்வையில் நனைய வெளிரிப்போன முகத்துடன் நீ நீ இனியா நீ என்று உளறி கொட்டினான். ஆரியன், உங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி என்னென்னவோ பேசுறீங்க? ரேஷ்மி அவனின் தோளை தொட்டு உலுக்கினாள். உடனே சுயநினைவுக்கு வந்தவன் அங்கு சிரித்த முகத்துடன் இருந்த ரேஷ்மியை கண்டு நீண்ட பெருமூச்சொன்றை விடுவித்தான். நீ நீ ரேஷ்மி? ஆமாம், நான் ரேஷ்மி தான். என்ன ஆரியன், ஏதாவது பார்த்து பயந்துட்டீங்களா? Are you all right? அச்சோ, எனக்கு ஏன் இந்த நேரத்தில் போய் இப்படிலாம் ஆகுது? திடீர்னு எதுக்கு அவளை நினச்சி நான் பயப்படுறேன்? ரேஷ்மி என்னை பற்றி என்ன நினப்பா என்று மனதில் நினைத்தவாறு ரேஷ்மியை பார்த்து சிரித்தான். I am all right Reshmi.
No problem. தன் வருங்கால மனைவியிடம் நிறைய பேச வேண்டும் என்று நினைத்து வந்த ஆரியன் அங்கும் இனியா வந்து பயம் காட்டியதும் அதற்கு மேல் பேசும் சக்தி அறவே இழந்து விட்டிருந்தான். நாம முன்னாடி போகலாமா ரேஷ்மி என்று கேட்டான். ம், போலாமே. அவனுடைய அவசரத்தை பார்த்து குழப்பமடைந்தாள் ரேஷ்மி. ஆனால் அவளுக்குள் இருந்த இனியாவோ தான் நினைத்ததை இனிதே செய்து முடித்த வெற்றி சிரிப்புடன் இருந்தாள். வீட்டிற்கு வந்ததும் பூட்டை திறந்து கதவை கோபத்துடன் எட்டி உதைத்தான் ஆரியன். அவனுடைய கையாலாகத்தனம் இப்படி கோபமாக வெளிப்பட்டு கொண்டிருந்தது. வீட்டிற்குள் வந்து தொப்பென்று கட்டிலில் அமர்ந்து கொண்டான். இனியா, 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 எங்கே பார்த்தாலும் அவதானா? இப்போ ஏன் திடீர்னு வந்து பயமுறுத்திட்டு இருக்காவ? செத்தவ இன்னும் ஒழிய மாட்டேங்கிறாளே. அதுவும் ரேஷ்மி என் வாழ்க்கையில் வந்தப்புறம்தான் இதெல்லாம் நடக்குது. என்கிட்டயே விளையாடுறாளா இவ? யோ! உரக்க கத்தினான். அந்த கத்தல் திடீரென அழுகையாய் மாறியது. கைகளால் மெத்தையில் ஓங்கி குத்தினான். என்னை நிம்மதியாக இருக்க மாட்டியாடி, இருக்க விட மாட்டியாடி? ஓவென அழுதான். நிம்மதியா? இனிமே நீ இருக்கிற வரைக்கும் அது உன் வாழ்க்கையில் இல்லவே இல்லைடா. இனிமே பயமும் பயங்கரமும் அழுகையும் தான் உன் வாழ்க்கை. மேலிருந்து பரிகாசமாக சிரித்து கொண்டிருந்தாள் இனியா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.